ஒரு ஜென்ரல் பாடியை நம்ம எப்படி வச்சுக்கிறோன்றதை விட என்னென்ன நோய்களை குணப்படுத்துன்றது பெரிய ஆற்றலுடைய விஷயம். கொலஸ்ட்ராலாக இருந்தாலும் சரி, வீசிங் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, பிபியாக இருந்தாலும் சரி, சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கணைய பிரச்சனை இருந்தாலும் சரி, கணையத்தில் எதனா தொந்தரவு இருந்தாலும் சரி, சிறுநீரக தொந்தரவு இருந்தாலும் சரி, ரத்த அடைப்பு இருந்தாலும் சரி, தானே சரியாகும். இது எப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. நான் செய்யக்கூடிய Exercise தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பேன். சில மக்களுக்கு வந்து ஃபோனில் வந்து சொல்லிட்டு இருப்பேன், இப்படிலாம் Exercise பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் குணமாகும், தன்னை அறியாமே போகும், மாத்திரை வேண்டி மருந்து வேண்டியில மன அமைதி கிடைக்கும் அப்படின்றத பற்றி நிறைய கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத நோய்களை குணப்படுத்துறது தான் இந்த Exercise. இதுக்காக கிடையாது. தானே தன் உடம்புல இருக்கிற வியாதிகளை தானே வந்து வெளியேற்ற முடியும். இது யாருடைய இது ஆற்றலும் கிடையாது, எல்லாம் இறைவனுடைய ஆற்றல். நான் சொல்லக்கூடிய விஷயம்.